Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது moolai poriyal தான். சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த moolai poriyal. ஆட்டில் ஒவ்வொரு உறுப்புமே ரொம்ப சத்து வாய்ந்தது தான். அதில் மூளையும் ரொம்ப சத்தானது. மூளை வாங்கிட்டு க்ளீன் பண்ணி எடுக்கும் போது நம்ம எந்த அளவுக்கு பொறுமையாக க்ளீன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மூளையை க்ளீன் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், அந்த மூளைக்கு இடையில அங்கங்கே இரத்த நரம்புகள் மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக எடுக்கும் போது ஒவ்வொரு லேயராக உள்ளே இருக்கிறது கூட வெளியில் வந்துடும். நீங்கள் லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு கூட கழுவி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு 2 மூளை வாங்கி வச்சுருக்கிறேன். இந்த 2 மூளையும் ரொம்ப பொறுமையாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். மூளையை நைட்டெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது, மதியமே சாப்பிட்றணும். மூளையில் நிறையவே கொழுப்பு இருக்கிறதுனால கொலஸ்ட்ரால் அதிகமாக உள்ளவங்க மூளை எடுத்துக்கக்கூடாது. இப்போ மூளையை க்ளீன் பண்ணிவிட்டு இதில் மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரில் ஒரு பாத்திரத்தில் வச்சு தான் வேக வைக்க போகிறோம். ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. மூளை வேக வைக்காமலையும் எப்படி ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாங்கிற வீடியோ நான் போட்டிருக்கிறேன், பாருங்கள். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த மூளையை சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அளவோடு சாப்பிட்டுக்கணும். ஹார்ட்டுக்கு, கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்க செவுரோட்டி சாப்பிட்ற மாதிரி இந்த மூளையும் சாப்பிட்டாலும் இரத்த ஓட்டம், சிவப்பணுக்கள்லாம் நமக்கு அதிகரிக்கும். மூளை வேகிற டைம்லையே இப்போது வதக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஒரு 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சிப்பூ, பிரியாணி இலை, பட்டை. வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த பிறகு தக்காளி ஒன்று அதையும் கட் பண்ணி போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே மசாலாத்தூள் நல்லா வரட்டி எடுக்கணும். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். நம்ம குக்கரில் மூளையை வேக வச்சுருந்தோம். அந்த கப்பிலேயே மூளையிலேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு தான் இருக்கும். அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் கடைசியில் இதோடையே சேர்த்துக்கலாம். இப்போ ஆற விட்டு எடுத்தாச்சு. மூளை ஒரு விசிலில் நல்லா வெந்து அப்படி ஒன்று போல் சேர்ந்து புட்டிங் மாதிரி இருக்கும். இதை இப்போ நான் ஒரு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்படி கட் பண்ணி விடும்போது அந்த மசாலா தக்காளியோட காரம் வந்து இதில் இறங்கும். அதுக்காண்டி தான் மூளை எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பொறுமையாக நம்ம கிளறி கொடுத்தா போதும். அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுக்கிட்டுனா போதும். பாத்திரத்தில் பிடிச்சிடக்கூடாது.
நல்லா மசாலா எல்லாம் மூளையில் படுற மாதிரி நம்ம கிளறிட்டு மூளை வேக வச்ச பாத்திரத்தில் உள்ள தண்ணியும் இதோடு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உள்ளவங்களும் மூளையை சாப்பிட்டுக்கலாம். மூளை சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி இருக்கும். ஞாபக சக்திக்கெலாம் ரொம்பவே நல்லது. நல்ல பொறுமையாக கிளறி கொடுத்துட்டே இருக்கிறோம். இப்போ இது கூட இந்த தண்ணியும் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வதக்க வதக்க தண்ணி வந்து எல்லாம் சுண்டி இறுகி இந்த மூளையோடய செட் ஆயிரும். இப்போ மூளை நல்லா தண்ணி வற்றி வர்ற டைமில் கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையை மட்டும் கட் பண்ணி போட்டு நம்ம கிளறி விட்டுட்டா போதும். நல்ல காரசாரமாக இருக்கிற மூளை பொரியல் நமக்கு ரெடி ஆயிரும். சுட சுட சாதத்தோட வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த மூளை பொரியல். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களாம் இந்த மூளையை கம்மியாகவே எடுத்துக்கோங்க. நல்லா வரட்டி விட்டுட்டு எடுத்துறதும் சூப்பரான ஒரு மூளை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.